ஹாய் வணக்கம். உங்கள் Ananda Kanmani. Ananda novel Geetham channel subscribe பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் பதினாறு. சமரு, உன் காலை பிடிச்சு வேண்டுமானாலும் கேட்குறேன்டா, என் மகளுக்கு வாழ்க்கை கொடுடா என்று அன்னமயில் தம்பியின் காலில் விழுகப் போக, அதுவரை மனைவியின் பேச்சை கேட்டுக்கொண்டு கல்லாய் நின்ற முத்தையா மயிலு என்று கத்தியபடி மனைவியை எட்டி பிடித்தார். தப்பு மயிலு, இது ரொம்ப தப்பு. நம்ம பொண்ணோட குறையை நாம் பொருட்படுத்தாமல் இருக்கலாம், ஆனால் கல்யாணம் பண்ண போகிறவன் அப்படி இருக்க முடியாது. வேண்டாம், விட்டுடு, வா போகலாம் என்று சொல்ல, மாப்பிள்ளை அப்படி பேசாதீங்க, நீங்களும் மயிலும் இல்லைன்னா இந்த குடும்பமே இல்லை. நாடு நல்லா இருக்கணும்னா ஒருவரை பலி கொடுக்கலாம், ஊரு நல்லா இருக்கணும்னா ஒரு வீட்டை பலி கொடுக்கலாம், ஒரு குடும்பம் நல்லா இருக்க ஒருத்தன் என்று செல்லக்கண்ணு சொல்ல, அதுக்கு நான் தான் கிடைச்சேனா? என்ன பலி கொடுக்கத்தான் பெத்தியா? ஏமா என்னை பலி கொடுக்கத்தான் பெத்தியாமா? இப்படி எனக்கு வாரிசு இல்லாமல் அனாதையாக இருக்கத்தான் பெத்தியா? உன்னோட மற்ற பிள்ளைகள் நல்லா இருக்க உன் பேத்திக்கு வாழ்க்கை கொடுக்க நான் பலியாக வேணுமா? இதற்கு நான் பிறந்தபோதே என்னை நீ கொன்றிருக்கலாமே என்று கசப்பாக சமரவேல் பேச, ஐயா சமரு, எனக்கு மட்டும் ஆசையா உன்னை இப்படி ஒரு இக்கட்டில் மாட்டிவிட? அவள் நம்ம வீட்டு இளவரசிடா, அவளை நீயே கட்டிக்க மாட்டேன்னு சொன்னால் யாரடா கல்யாணம் பண்ணிக்குவாங்க சொல்லு? நம்ம பொண்ணை வேண்டாம்னு நாமளே ஒதுக்கலாமாடா என்று கண்ணீர் மல்க மகனிடம் செல்லக்கண்ணு கேட்க, அதுக்காக எனக்குன்னு ஒரு வாரிசு வேண்டாமா? நான் யாருக்காக இப்படி கோடி கோடியாக சம்பாதிக்கிறேன் கோடி கோடியாக சம்பாதிக்கிறேன்? நண்பா, இன்றைய காலத்தில் ஒரு குழந்தை பெற்றுக்க எத்தனையோ வழிமுறைகள் இருக்கு என்று அதுவரை வாய்மூடி நின்ற மிதுன் சொல்ல, நீ பேசுவடா, ஏன்னா மிதுனி உன் தங்கை, அப்படித்தானே பேசுவ? ஆனால் வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கிறதெல்லாம் நம்ம ஊர் சாதிசனம் ஏற்றுக்காது. ஏன் எனக்கே அதில் விருப்பம் இல்லை. ஒரு மனுஷன் வாழன் வாழ்ந்தான் என்ற அடையாளமோ பணமோ வீடோ சொத்தோ இல்லை. ஏன்னா அதெல்லாம் அழிஞ்சு போயிடும். அவன் வாரிசு தான். எனக்கு ஒரு வாரிசு வேணும். என்னால் மிதுனியாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது கிடைக்காது. சமரு, நீ வேற ஒருத்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வர்ற வர்ற அவளுக்கு குழந்தை பிறக்க பிறக்காது என்று தெரிந்தால் என்ன செய்வாய்? குழந்தைக்காக வேற கல்யாணம் பண்ணுவியா என்று செல்லக்கண்ணு கேட்க, நீங்கள் எல்லாம் ஒரு அம்மாவா? என் வாழ்க்கை தொடங்கும் முன்னாலேயே ஏன் இப்படி அபசகனமாக பேசுகிறீங்க என்று சமரவேல் கோபப்பட, அபசகனமாக பேசுகிறடா, அப்படி நடந்தால் அதுக்காக வாழ வந்தவளை விலக்கி வைக்க முடியுமா? முடியாதில்ல. அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு ஏன் மிதுனியாவை நீ கட்டிக்க கூடாது என்று தான் கேட்கிறேன் என்று பேத்திக்காக செல்லக்கண்ணு வாதாட, உங்ககிட்ட இல்லாத பணமா காசா?
உங்ககிட்ட இல்லாத பணமா காசா? அதை வச்சு மாப்பிள்ளை தேடலாமே. என்னை எதற்காக பலியாக்க பார்க்குறீங்க? குழந்தைகள் குழந்தைகள் இருக்கிற மனைவியை இழந்த மாப்பிள்ளையா பார்த்து கட்டி வையுங்க. அந்த மாதிரி மாப்பிள்ளை தான் மிதுனுக்கு மிதுனியாவுக்கு சரியாக வரும். அப்படிப்பட்டவன் தான் மிதுனியாவை ஏற்றுக்குவான் என்று சமரவேல் சொல்ல, என் பொண்ணுக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை பார்க்கணும் என்று நீ சொல்ல வேண்டாம்டா, எனக்கு தெரியும். தம்பி தம்பி என்று உங்களை ஆளாக்க நான் பட்ட பாடு எதுக்கு? கூட பிறந்தவளுக்கு ஒரு கஷ்டம்னா கை கொடுக்காதவன் உறவு எதுக்குடா எனக்கு என்று அன்னமயில் தன் இயல்பை மீறி சத்தம் போட, எத்தனை கோடி வேண்டுமானாலும் தருவேன், ஏன் கட்டின துணியோட நான் வீட்டை விட்டு போகக்கூட ரெடி, ஆனால் எனக்குன்னு பொண்டாட்டி பிள்ளைன்னு குடும்பம் வேணும் என்று சமரவேல் சொல்ல, எங்களுக்கு எப்பவுமே கொடுத்துத்தான் பழக்கம், நாங்கள் பரம்பரை பணக்காரங்க, ஏதோ இன்று வந்த பணம் இல்லை எங்களுக்கு, உன் பணம் யாருக்கு வேணும்? என் தங்கையை வேண்டாம்னு சொல்லிட்டைல, அதோட விட்டுடு என்ற மிதுனன், வாங்கம்மா போகலாம் என்று தாயை இழுத்து கொண்டு வீட்டு வாசலுக்கு வர, அங்கே அக்கம் பக்கம் வீட்டு வேலையாட்கள் அனைவரும் கூடி நிற்க, பாவி நான் பாவி, என்ன பாவம் செய்தேனோ, என் வயிற்றில் பிறந்த பாவம்தான் என் மகளுக்கு ஆண்டவன் இப்படி ஒரு குறை கொடுத்துட்டான். காசு பணம் குறையாம கொடுத்த கடவுள் இப்படி ஒரு குறையை என் மகளுக்கு கொடுத்துட்டானே. என் கூட பிறந்தவனே முடியாது என்று கைவிரிச்சிட்டான். இனி யாரு என் பெண்ணை கட்டிக்கொள்வா? நல்லா இருப்பியாடா, நல்லா இருப்பியா என்று கூட பிறந்தவனை கூட பிறந்தவளை இப்படி கண்ணீர் விட வச்சிட்டியே, நீ நல்லாவே இருக்க மாட்டாய் என்று வை என் வயிறு எரியுதுடா. என் மகள் பிறந்ததுல இருந்து நீதான் என் மருமகன்னு இருந்த என்னை ஏமாற்றினது கூட பரவாயில்லைடா. நான் பெரியவ தாங்கிக்குவேன். என் மக சின்ன பூவு, உனக்கு சமரு மாமா இல்லைன்னு நான் சொன்னா எப்படி தாங்குவா? கடவுளே, என் வாயால் எப்படி என் மகக்கிட்ட சொல்ல போறேன்? அவளுக்கு விவரம் தெரிந்த நாள் முதலா இவன்தான் உன் புருஷன்னு சொல்லி சொல்லி வளர்த்தேனே, என் மகள் எப்படி தாங்குவா என்று நெஞ்சில் அடித்து கொண்டு அழுத அன்னமயில் மண்ணை வாரி தூற்றி, நல்லாவே இருக்க மாட்டீங்கடா என்று அவ் சாபமிட்டபடி போக முத்தையா மனைவியை அதட்டினார். வேண்டாம் மயிலு, எல்லாரும் நம்ம பிள்ளைங்க தான். நம்ம பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கலை என்பதற்காக மற்றவர்களை சாபமிடாதே. எந்த ஜென்மத்தில் நாம செய்த பாவமோ நம்ம பொண்ணுக்கு ஆண்டவன் இப்படி ஒரு குறையை கொடுத்துட்டான். வேண்டாம், உன் வாயால சாபமிடாதே அவனை, வா என்று இழுத்து கொண்டு போய் காரில் ஏற்ற மிதுன் காரை எடுத்தான். அனைவருக்கும் தெரியும் அன்னமயில் யாரையும் மனம் நோக பேசும் குணம் கொண்டவள் இல்லை. இன்று தன் மகளுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கலையே என்ற கோபம், ஆதங்கம் இப்படி அவர் இயல்பை மீறி பேச வைத்தது.
போதுமாடா, என் மகள் உறவே இல்லாமல் அத்து விட்டுட்டாயில என்று தாய் அழுக சமரவேல் மனம் நொறுங்கி போனான். பெத்த தாய் கூட ஏன் என் ஆதங்கத்தை புரிஞ்சுக்கல? அக்கா திட்டினது பேசினது கூட அவனுக்கு பெரிதாக தெரியலை. அம்மாவும் மிதுனியை கட்டிக்க என்று சொன்னதுதான் அவனுக்கு ஆற்றாமையாக வந்தது. அதே சமயம் அக்கா இப்படி மண்ணை வாரி தூற்றி சாபமிடும் ரகம் இல்லை. அதன் கோபம் வருத்தம் இருந்தா அதிக கோபம் வருத்தம் இருந்தா அழுவார். மற்றபடி இப்படி சாபமிட்டு பேச மாட்டார். ஏனோ அக்கா அப்படி சாபமிட்டது அவன் நெஞ்சில் சுருக்கென்று இருந்தது. நான் தப்பு செய்கிறேனா என்று ஒரு நிமிடம் சமரவேல் தன்னையே கேட்டுக்கொண்டான். இல்லை இல்லை, எனக்கு பிடித்ததை வேண்டும் என்பதை கேட்கவும் வேண்டாம் என்பதை மறுக்கவும் எனக்கு உரிமை இருக்கு. மனிதனாக பிறந்த எனக்கு அது கூட இல்லைன்னா எப்படி என்று தன்னையே தேற்றிக்கொண்டான். அன்னமயில் அழுது கொண்டே காரில் வர முத்தையா மனைவியை தேற்றினார். மயிலு, எதையும் நியாயமாக நினச்சி பார்க்கணும். நம்ம மிதுனுக்கு மிதுனியா மாதிரி ஒரு பெண்ணை கட்டி வைப்போமா சொல்லு? மாட்டோமில்ல? அந்த மாதிரித்தான். என்னங்க சொல்கிறீங்க? என் அம்மா ஒன்றும் தடுக்கலையே. தடுக்கலை தான், ஆனால் மகன் பேசும்போ பேசும்போது அவங்க மனசு தவித்தது. மகனுக்கு ஒரு வாரிசு வேண்டும் என்று தான் எந்த தாயும் நினைப்பாங்க. உங்கள் அம்மாவும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை. ஆனால் இங்கே பாதிக்கப்பட்ட பெண் அவங்க பேத்தி. அந்த இரத்த பாசம் அவங்க வாயை கட்டி போட்டுருச்சு. மேலும் இரண்டு மகன்களின் பிள்ளைகள் இருக்காங்க. ஒருத்தனை விட்டு கொடுப்போம் என்ற மனநிலைதான் காரணம். சமரவேல் மேல் எந்த தப்பும் இல்லை. ஒரு ஆணாக அவன் மனநிலை முத்தையாவிற்கும் மிதுனுக்குமே புரிந்தது. ஒவ்வொரு ஆணும் தன்னுடைய வாரிசுகளுக்காகத்தான் ஓடி ஓடி உழைக்கிறான், பணம் சேர்க்கிறான். அந்த பிள்ளை உனக்கு பிறக்காது என்று அவனுடைய உடம்பில் குறை இருந்தாலே அதை ஏற்றுக்கொள்வது கடினம். அதை ஏற்றுக்கொள்ள ஒரு ஆணால் கஷ்டம். சில ஆண்கள் அதை மறைத்து சில பெண்களின் வாழ்க்கையை கேள்விக்குறி ஆக்குகிறார்கள். அப்படி இருக்க சமரவேல் மிதுனியாவிற்கு குழந்தை பிறக்காது என்று தெரிந்தும் அவளை அவன் திருமணம் பண்ணணும் என்று நாம் நினைப்பது அயோக்கியத்தனம். அவனா இஷ்டப்பட்டு செய்தால் பரவாயில்லை, நாம் அவனை கட்டாயப்படுத்தி செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அவன் வாழ்க்கை மட்டுமில்லை, நம்ம பொண்ணோட வாழ்க்கையும் கெட்டு போகும். இப்போ என்ன நடந்துவிட்டது? மிதுனியா படிக்கட்டும், பிறகு சமரவேல் சொன்ன மாதிரி இரண்டாம் தாரமாக பார்த்து கட்டி வைப்போம். என்னது ரெண்டாம் தாரமா? என் மகள் சின்ன பூ மாதிரி, அவள் அழகுக்கும் அந்தஸ்திற்கும் என்று அன்னமயில் சொல்ல, ஆமா ஆமா, கூடவே நம்ம பொண்ணுக்கு பெரிய குறையும் இருக்கே, அதை நாம் மறக்கக்கூடாது, உண்மையை ஏற்றுக்கொள்ளணும். என்னங்க பேசுறீங்க? என்னாலேயே இதை தாங்க முடியலை. நம்ம மிதுனி எப்படி தாங்க போறா? அவளுக்கு விவரம் பத்தாது. நாம் பெருசாக அவளை யாரு கூடவும் பழக விடலை. ஸ்கூலில் பழகிற பொண்ணுங்க தான். அதுவும் கூட நாமளே கூட்டி போய் கூட்டி வருவதால் பெரிய பழக்கம் இல்லை என்று அன்னமயில் புலம் புலம்ப, அம்மா, நீங்கள் இப்படி சின்ன வயதில் இருந்தே சமருக்குத்தான் நீ என்று சொன்னது தப்பு. அவன் சின்ன வயதில் அதை பெரிதாக எடுத்துக்கல. இப்போ உண்மை நிலை புரிந்து மாறி மாறிட்டான். ஆனால் நீங்கள் சொல்லி சொல்லி மிதுனி மனதில் அந்த எண்ணம் பதிந்து விட்டது. எல்லாம் உங்களால் தான். அப்பா சொன்ன மாதிரி அவள் படிக்கட்டும். அவகிட்ட எதை பற்றியும் நாம் பேச வேண்டாம். சென்னையில் கல்லூரியில் சேர்த்து விடுவோம். அங்கே போய்விட்டால் பழக்க வழக்கம் தெரியும். அவளே அவளை பற்றி புரிந்து கொள்வாள். எத்தனை டாக்டரை பார்க்க கூட்டி போயிருக்கிறோம். அவளுக்கும் அந்த பிரச்சனை தெரியும். ஆனால் என்ன விவரமாக தெரியாது. நாம் சமரு பற்றி எதையும் மிதுனிக்கிட்ட பேச வேண்டாம் என்று சொல்ல பெரியவர்களும் அதுதான் சரி என்று தோன்றியது. ஆனால் எந்த விஷயம் அவளுக்கு தெரியக்கூடாது என்று அவர்கள் மறைத்தார்களோ அது மிதுனிக்கு தெரிந்தே விட்டது. ஆம், அன்றுதான் ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்தது. மிதுன் தான் ஸ்கூல் மிதுனி தான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு என்று அப்பா அண்ணன் இருவரும் வேலையாக இருக்க டிரைவரிடம் மிதுனியாவை அழைத்து கொண்டு போய் கூட்டி வர சொல்லி விட்டார்கள். சில சமயம் இப்படி நடப்பது உண்டு. எனவே அவளும் சென்றாள். பள்ளியின் முன் காரில் இருந்து இறங்கியவள், தாத்தா நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் வர லேட்டாகும் என்று சொல்ல அந்த பெரியவரும் காரில் படுத்தவர் தூங்கிவிட்டார். மிதுனியை மாணவர்களும் ஆசிரியர்களும் பாராட்டினார்கள். அதை கண்டு பொறாமைப்பட்ட ஒரு பெண், நீ படித்து என்ன பண்ண போறாய்? உன் மாமா எப்படியும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டார். உன் மாமா என்ன, யாருமே உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. கடைசி வரை நீ இப்படியே தனியாக தான் இருக்கணும். நாங்கள் எல்லாரும் கல்யாணமாகி புருஷன் பிள்ளைக்குட்டி என்று போயிடுவோம். நீ இந்த புத்தகங்களைத்தான் கட்டிக்கிட்டு கிடக்கணும் என்று எகத்தாளமாக தோழிகள் முன்பு சொல்ல மிதுனிக்கு கோபம் வந்தது. என்னடி பேச்சு இது, ஒரு மாதிரி போகுது. என் மாமா ஏன் என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டார்? ஏன்னா உன்னை பற்றி தான் ஊருக்கே தெரியுமே என்றாள் நக்கலாக.